ஹலோ மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து ஆடி ஒன்று. சேலத்தில் பார்த்தீங்க அப்படின்னா நாங்கள் ஆடி ஒன்று அன்னைக்கு தேங்காய் சுடுற பண்டிகை பண்ணுவோம். அதுதான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். அதுக்கு வந்து நல்லா பெரிய தேங்காய் ஒன்று எடுத்துக்கணும். அந்த தேங்காவில் வந்து நல்லா வந்து செராய்ச்சி எடுத்துக்கணும். அந்த நார்லாம் இல்லாத அளவுக்கு நம்ம தரையில் போட்டு செராய்ச்சி எடுத்தோம் அப்படின்னா அந்த நார்லாம் வந்துடும், சரிங்களா? அதை எடுத்ததுக்கப்புறமா மேலே வந்து க அந்த குடும்பி இருக்கு இல்லையா, அதையும் நம்ம கட் பண்ணி எடுத்துடணும். எடுத்ததுக்கப்புறமா அந்த மூணு கன்று இருக்கு இல்லையா, அதில் வந்து ஒரு கண்ணில் வந்து ஹோல் போட்டுட்டு அதில் உள்ள தண்ணியை வந்து ஒரு டம்ளரில் மாற்றி எடுத்து நம்ம தனியாக வச்சுக்கணும். அதை தான் நான் இப்போ பண்ணியிருக்கேன். அதில் உள்ள நம்ம ஸ்டஃபிங் பார்த்திங்க அப்படின்னா நம்ம கடையிலையும் வாங்கிக்கலாம், ரெடிமேடாக கொடுத்துடுவாங்க அமௌண்ட் கொடுத்து. இப்போ ஸ்டஃபிங்க்கு வந்து நான் வீட்டில் இருந்த திங்ஸே எடுத்துக்கிட்டேன். அதுக்கு வந்து நான் பாசிப்பருப்பு எடுத்துக்கிட்டேன். அதை வந்து லைட்டாக வறுத்து எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறமா கொஞ்சமாக அவல், கொஞ்சமாக பொட்டுக்கடலை, கொஞ்சம் எள், கொஞ்சம் அரிசி, அதுக்கப்புறம் ஒரு ஏலக்காய், இது எல்லாத்தையுமே மிக்சி ஜாரில் போட்டு லைட்டாக ஒரு அடி அடிச்சுக்கிட்டேன். அப்போ தான் அது வந்து நல்லா மிக்ஸ் ஆகி நல்லா சீக்கிரம் வேகும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். ஸோ அதனால் அந்த மாதிரி எடுத்துக்கிட்டேன். இப்போ நம்ம ஓப்பன் பண்ணியிருந்தோம் இல்லையா கண், அதை வந்து நம்ம கீழே வந்து ஒரு டம்ளரோ இல்லை கிண்ணம் ஏதோ ஒன்று வச்சுக்கிட்டு நம்ம தேங்காய் அதில் வச்சுக்கலாம். அப்போ வந்து ஸ்டாண்டர்டாக நின்றுக்கும். ஸோ அந்த மாதிரி வச்சுட்டு நான் கொஞ்சம் கொஞ்சமாக இதெல்லாம் எடுத்து போட ஆரம்பிச்சிட்டேன். இப்போ நம்ம ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ஆச்சும் ஆகும் நம்ம இதை அதுக்குள்ளே போடுறதுக்கு. மெதுவாக தான் போட முடியும். ஸோ பொறுமையாக எல்லாத்தையுமே போட்டு முடிச்சதுக்கப்புறமா ஓரளவு முக்கால்வாசி அளவுக்கு நம்ம போட்டுக்கணும். நம்ம இப்போ செக் பண்ணிக்கணும். அதுக்கப்புறமா இதில் இருக்க தண்ணி இருக்கு இல்லையா, அந்த தேங்காய் தண்ணியை அதுலேயே நம்ம ஊற்றிடணும். அதையும் கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்து ஃபில் ஆகுற வரைக்கும் ஊற்றிக்கணும். ஊற்றுனதுக்கப்புறமா இதுக்குன்னு வந்து ஒரு குச்சி இங்கே விற்கும். அந்த குச்சி தான் நாங்கள் வாங்கிக்குவோம். அதை வாங்கிட்டு நம்ம இந்த குச்சியை வந்து அது மேலே வந்து வச்சு குத்தி அதை நம்ம வந்து ஒரு இடத்துல ஓரமாக வச்சிடணும். ஏன்னா அந்த தண்ணியோட சேர்த்து அந்த ஸ்டஃபிங் எல்லாம் நல்லா ஊறணும். ஒரு ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ்லேருந்து ஹாஃப் அன் ஹவராச்சும் நல்லா ஊறணும். ஸோ அந்த மாதிரி நம்ம ஊற வச்சு வச்சாச்சு. ஓரத்தில் அந்த கொண்டு போய் நான் ஒரு இடத்துல வச்சுட்டேன். நீங்கள் பாருங்கள் அந்த குச்சி எவ்வளோ பெருசாக இருக்குன்னு. இப்போ நான் என்ன பண்ண போகிறேன்னா, இதுக்கு வந்து நம்ம மஞ்சள் குங்குமம்லாம் தடவி வைக்க போகிறோம். ஸோ நான் அதையும் நான் ரெடி பண்ணி வச்சாச்சு. இதுக்கப்புறமா இங்கே சேலத்தை பொறுத்த வரைக்கும் இந்த கொஞ்சம் அவுட்டரில் பார்த்தீங்கன்னா எல்லாருமா சேர்ந்து தான் சுடுவாங்க, அதுதான் நல்லாயிருக்கும். பட் இங்கே எங்கள் ஏரியாவில் அந்த மாதிரி பண்ணுறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஸோ அதனால் வீட்டிலையே கேஸ் அடுப்புலேயே பண்ணிடுவோம். இந்த மாதிரி தான் பண்ணுவோம். பொறுமையாக பண்ணணும். ஒரு ஆஃப் அன் ஹவர் ஆச்சும் ஆகும். அப்போ தான் நல்லா வெந்து வரும். ரொம்ப ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுட்டு அடுப்பில் படாத அளவுக்கு மேலே தூக்கி நம்ம பொறுமையாக அதை செஞ்சுட்டே இருக்கணும். செஞ்சதுக்கப்புறம் ஃபைனலாக இந்த மாதிரி தான் வரும். குச்சி வந்து உடஞ்சிருச்சு. அப்புறம் நம்ம ரெடியானதுக்கப்புறமா சாமி கும்பிட்டுட்டு இதை நம்ம உடச்சி சாப்பிட வேண்டியது தான். உடச்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உள்ளே இப்படி தான் இருக்கும். டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.